பாடுபடும் தொழில பாரு, பனையேறிகள் பொழப்ப பாரு. பாடுபடும் தொழில பாரு, பனையேறிகள் பொழப்ப பாரு. ஊரு விட்டு ஊரு வந்து பொழைக்க போறங்க, எங்க புள்ள குட்டி படுந்துயரத்தை எண்ணி பாருங்க. பள்ளிக்கூடம் போகவில்லை, படிக்க கூட நேரம் இல்லை. பள்ளிக்கூடம் போகவில்லை, படிக்க கூட நேரம் இல்லை. ஆறு மாதம் படும் அவதியை எண்ணி பாருங்க. எங்கள் கஷ்டமெல்லாம் தீரும்னா தெய்வம் பாருங்க. எங்கள் கஷ்டம் எல்லாம் தீர்க்கணும்னா தெய்வம் பாருங்க. ஓலை வீடு கட்டி நாங்கள் ஒரு ஒருவரா படுத்திருந்தால் நல்ல பாம்பு கட்டு விரியனும் கண்ணாடி விரியனும் நல்லவா எங்க கூட படுத்து கிடந்து குடும்பம் நடத்துது. இதை எங்க சொல்லி நாம் போய் கண்ணீர் விடுறது? இந்த கொடுமையை எங்கே சொல்லி கண்ணீர் விடுறது? விவசாயம் நட்டமானா சர்க்காரு பணம் கொடுக்கு. விவசாயம் நட்டமான சர்க்காரு பணம் கொடுக்கு. பணையத்து நஷ்டமான பனையரிகள் படுந்துயர் எத்தனையோ கோரிக்கை வச்சும் எட்டி பார்க்கல. இது சர்க்காருன்னு சொல்லுறதுக்கு மனமும் வரலங்க. காட்டிலே கிடந்து நாங்கள் ஆறு மாதம் கஷ்டப்பட்டு பொண்டாட்டியும் பிள்ளையும் குட்டியும் படுந்துயரமுங்க. இதை எண்ணி பார்க்க.